வணக்கம். தமிழர்களின் திராவிட சுவர் தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் முத்தமிழறிஞர் டாக்டர் Kalaignar அவர்களும் மூட நம்பிக்கையில் மூழ்கி போயிருந்த தமிழ் மண்ணில் சுயமரியாத சுடரை ஏற்றி வைத்த திராவிட தலைவர்கள். அப்படிப்பட்ட மாபெரும் தலைவர்களை பற்றி இளம் தலைமுறையினரிடம் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு திமுக இளைஞரணி சார்பில் நடத்தப்பட்ட இந்த என் உயிரினும் மேலான பேச்சு போட்டி.
தமிழ்நாடு முழுக்க சுமார் 17,000 பேர் இந்த போட்டியில கலந்துக்கிறதுக்காக விண்ணப்பிச்சிருந்தாங்க. அந்த வகையில திருப்பூர் மாவட்டத்துல என் உயிரினும் மேலான பேச்சு போட்டியில கலந்துகிட்ட பேச்சாளர்கள் என்ன பேசினாங்க அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம்.
என் உயிரினும் மேலான
ஓடி வந்த ஹிந்தி பெண்ணே கேள், நீ தேடி வந்த கோடையுள்ள நாடு இது அல்லவே
என்று அவர் சிதறவிட்ட ஒவ்வொரு கேள்விகளும் அவரை வைக்கம் வீரராக்கியது.
மகளிர் உரிமை தொகை 1000. ஒரு மாச காலமா ஒரே உணவை மூணே மூணு காய்கறிகளை வச்சு தொடர்ந்து செஞ்சு கொண்டு சாப்பிட்டு வந்துட்டு இருக்கிற குடும்பத்தை கேட்டு பாருங்க, அந்த 1000 ரூபாய் எவ்வளவு உதவும்.
சமத்துவ புறங்களை ஏற்படுத்தி பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற வள்ளுவரின் வரிகளை உண்மையாக்கி காட்டினார்.
எந்த சாதியின் பேரால் அவர்கள் உரிமை மறுக்கப்பட்டதோ அந்த சாதியின் பேராலேயே அவர்கள் இழந்த உரிமைகள் கிடைக்க வேண்டும் என்பதற்காக
அண்ணா வழியில் அயராது நடப்போம், ஆதிக்கமற்ற சமுதாயம் அமைத்தே தீர்வோம், இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம், வன்முறை தவிர்த்து வறுமையை வெல்வோம்.
தமிழர்களின் உரிமைகள், தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக நாடாளுமன்றம் அதிர கர்ஜித்தார் பேரறிஞர் அண்ணா. மாநிலத்தில் சுய ஆட்சி, மத்தியில் கூட்டாட்சி என்ற தத்துவத்தை வகுத்தவர் அவர்.
அதுக்காகவே தன் வாழ்நாள் முழுவதும் போராடி மறைந்த வரலாற்று நாயகர் பேரறிஞர் அண்ணா குறித்து பேச்சாளர்கள் என்ன பேசினாங்க அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம்.
நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு அண்ணா கண்ட மாநில சுயாட்சி. இந்தியா என்பது ஆங்கிலேயரின் ஆட்சியிலிருந்து பிடிபட்ட பிறகு பல்வேறு நாடுகளின் கூட்டமைப்புகளை ஒன்றடக்கி அவற்றை அனைத்தையும் தொகுத்து இந்திய தேசியம் என்று பெயரிட்டார்கள். இந்த இந்திய தேசியம் அப்படி என்பதை இவர்கள் என்னவாக கூறுகிறார்கள் என்று சொன்னால், இது பல்வேறு மொழிவழி தேசிய இனங்களின் கூட்டமைப்பாக இருந்தாலுமே கூட இவற்றை ஒன்றிணைத்து இவர்கள் ஒற்றை தேசியம் என்று புள்ளி குத்தினார்கள். என்னது ஒற்றை தேசியமா அப்படி என்று நாம் கேட்டுக்கொண்டே இருப்போமே, ஆனால் அது என்னவென்றால், இந்தியன் என்பவன் தன்னை அடிப்படையில் இந்தியன் என்று மட்டுமே முதலும் கடைசியுமாக அடையாளப்படுத்திக் கொள்வதே அவர்களின் திட்டமாக இருந்தது.
ஓ, அப்படி என்றால் தமிழர் என்றாலும் கன்னடர் என்றாலும் திராவிடன் என்று தன்னை சொல்லிக் கொள்பவர்களை அவர்கள் என்னவென்று சொன்னார்கள்? அவர்கள் பிரிவினைவாதிகள் என்றார்கள், அவர்கள் பிராந்தியவாதிகள் என்றார்கள். இப்படி அவர்களை கொச்சைப்படுத்திக் கொண்டே இருந்தார்கள். இதற்குத்தான் பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார்கள், நாம் இனவழி பிரிந்து மொழி வழி இணைவோம் என்று சொன்னார்கள். பேரறிஞர் அண்ணா சொன்ன அந்த வார்த்தைகளை அவர்கள் கேட்டுக்கொண்டு இருந்துவிட்டு அவர்கள் அதற்காக கொண்டு வந்த திட்டம்தான் பிரிவினைவாத தடை சட்டம். இந்த பிரிவினைவாத தடை சட்டத்தை பயன்படுத்தி திராவிட முன்னேற்ற கழகத்தை தேர்தலிலே போட்டியிட விடாமல் செய்து விடலாம் என்று அவர்கள் கருதினார்கள். அந்த கருத்துக்களுக்கு அவர் அப்போதே முற்றுப்புள்ளி வைத்தார். திராவிட நாடு கொள்கையை திரும்ப பெற்றுக் கொள்கிறோம், ஆனால் அதற்கான காரணங்கள் அப்படியே இருக்கிறது என்று கூறினார். அது மட்டுமல்ல, பேரறிஞர் அண்ணா கண்ட வித்தகமான அவர்களுடைய செயல் திட்டங்களையும் அவர்களுடைய நுண் ஆற்றலையும் பயன்படுத்தி பல்வேறு கருத்துக்களை மாநிலங்களவையில் எடுத்துரைத்திருக்கிறார். அப்படி என்ன கருத்துக்கள் என்று நீங்கள் கேட்க விரும்புகிறீர்களா? இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களும் தன்னை இழக்காமல், தன்னுடைய இயல்புகளை இழக்காமல் எப்போதும் சகோதரத்துவத்தை வலியுறுத்தி எல்லா மாநிலங்களும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்பதுதான் அவருடைய திட்டமாக இருந்தது. அந்த திட்டத்தை ஒருங்கிணைவுதான் இன்றைய மாநில சுயாட்சி என்கின்ற கூட்டு வடிவம்.
பகுத்தறிவுக்கும் சுயமரியாதைக்கும் எல்லைகள் இல்லை என்பதை நம் அனைவருக்கும் உணர்த்தியவர் தந்தை பெரியார் அவர்கள். ஈரோட்டில் தொடங்கிய அவரது பகுத்தறிவு பயணம் உலகம் முழுவதுமே போற்றப்படுகிறது.
திராவிட சித்தாந்தத்தின் தந்தையாக போற்றப்படும் தந்தை பெரியாரை பத்தி திருப்பூர் மாவட்ட பேச்சாளர்களின் நறுக்கு தெரித்த பேச்சுக்களை இப்ப பார்க்கலாம்.
இன்று நான் எடுத்த தலைப்பானது என்றென்றும் பெரியார். ஏனென்றால் பகுத்தறிவு பகலவன், சுயமரியாதை சுடர், சமூக நீதியை மேற்பித்த தனித்துவமான தலைவன் என்ற இத்தனை பெருமைகளுக்கும் சொந்தக்காரரான பெரியார் ஜாதியை முடக்கி, மத வெறியை அடக்கி, தீண்டாமையை ஒழித்து, பெண்களின் உரிமைகளை ஈன்று எத்தனையோ எத்தனையோ தமிழ்நாட்டிற்கு செய்திருக்கிறார். பெரியாரும் கலைஞரும் தனது கையில் தமிழன் என்று எடுத்த கடமைகளும் தனது நெஞ்சில் ஊற்றிய பற்றுமே இன்று நீதியை மேம்படுத்தும் புரட்சியின் ஒளியாய் உருவாகிற்று. கோயில் கட்டுவதற்கு கல்லும் மண்ணும் சுமக்கும் மேலைகளை கட்டி முடித்த பின் கோயிலின் வாசலுக்குள்ளே வரக்கூடாது, உனக்கு தகுதி இல்லை என்று கூறுவதற்கு உனக்கு என்னடா தகுதி இருக்கின்றது என்று அவர் சிதறவிட்ட ஒவ்வொரு கேள்விகளும் அவரை வைக்கம் வீரராக்கியது.
ஜாதியையும் மதத்தையும் ஒழித்து நாத்திகனாக மானமும் அறிவும் உள்ள சுயமரியாதைக்காரர்களாக தமிழர்கள் வாழ வேண்டும் என்று பிரச்சாரம் செய்தவர் பெரியார். மாற்றம் என்பது தம்மிலிருந்து தொடங்க வேண்டும் என்பதற்காக தம் பெயருக்கு பின்னால் போட்டிருந்த ஜாதி பட்டத்தை தூக்கி எறிந்தவர் அல்லவா நம் பெரியார். ஈவே ராமசாமி என்று அறியப்பட்டவருக்கு பெரியார் என்று பெயர் அளித்தவர்கள் பெண்கள்தான். இந்த நாட்டிலேயே பெண்களை பொது வாழ்வுக்கு முதன் முதலாக அழைத்து சென்றவர் பெரியார்தான். பெண்ணடிமை தத்துவத்தை தூக்கி எறிந்தவர் நம் பெரியார்.
பெண் ஏன் அடிமையானாள் என்பதும் பெண்ணுக்கு புரிய வைத்தார். உன் முன்னேற்றத்திற்கு எது தடையாக இருக்கின்றதோ அதை அறுத்து போடு என்று பெரியார் மட்டுமே பேசியுள்ளார். இந்திய அரசியல் சாசனத்தில் முதலாவது திருத்தமாக இடஒதுக்கீடை இடம்பெறச் செய்தவர் தந்தை பெரியார் அவர்களே. வாழ்க்கையில் மிக முக்கிய வாழ்க்கை நம்பிக்கை என்ற ஒன்றில்தான் இயங்குகிறது. அந்த நம்பிக்கை நல்ல விதமாக இருந்தால் அவன் வாழ்வு முன்னேற்றத்தை நோக்கி ஓடுகிறது. அதுவே மூட நம்பிக்கையாக இருந்தால் அவன் தோல்வியை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறான் என்பதை கண்டறிந்தவர்தான் நம் பெரியார். பகுத்தறிவு எது என்பதை நமக்கு சொல்லிக் கொடுத்தவர் நம் பெரியார். சமூகம், அரசியல் என எல்லா தளங்களிலும் மூட நம்பிக்கையை ஒழித்து போராடிய மாவீரன், இன்றைய மாற்றங்களின் நாயகன் நம் பெரியார்.
தமிழ்நாட்டில் சத்தான உணவையும் சமத்துவத்தையும் போற்றியது திராவிட முன்னேற்ற கழகம். அடிப்படை கல்வி தொடங்கி மிகப்பெரிய அறிவு புரட்சி வரை உண்டாக்கியவர்கள் திராவிட தலைவர்கள்.
தமிழ்நாட்டு குடும்பங்களில் ஒன்றாக மாறி போயிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தை பத்தி பேச்சாளர்கள் பேசினதை இப்ப பார்க்கலாம்.
என்னுடைய தலைப்பு வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு குடும்பங்களில் திராவிட முன்னேற்ற கழகம். அதாவது என்னுடைய குடும்பங்களில், உங்களுடைய குடும்பங்களில், நம்முடைய குடும்பங்களில் நமக்கான பயன் என்னங்கிறத பேசுறதுக்கு ஒரு சுய அனுபவவாதியா உங்க முன்னாடி வந்திருக்கேன். கல்லூரி மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டம் 1000. எதுக்குப்பா கல்லூரி மாணவர்களுக்கு 1000 ரூபா? அவங்க என்ன பண்ணுவாங்க உங்களுக்கு தெரியுமா? அது எவ்வளவு செலவு பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? ஏங்க, கல்லூரி மாணவர்கள் படிக்கிறதுக்கு 1000 ரூபாய் கொடுத்தா அவன் என்னங்க பண்ணுவான்? இன்னொரு பக்கம் இருக்கு, சொல்ற கேளுங்க. ஏங்க, அவன் போட்டு போறக்கு நல்லா ஆட வேணாமா? எத்தனை வீட்டுல, என் கல்லூரியில் நான் ஒரு அரசு கல்லூரி மாணவனா இங்க வந்து நிக்கிறேன். 1125 ரூபாய் என்னுடைய கல்வி கட்டணம். அதை கட்ட முடியாம எத்தனை மாணவர்கள் அங்க நிக்கிறாங்க தெரியுமா வெளியில? அவர்களுக்கு அந்த பணம் பயன்பட்டு போகும். விமர்சனம் செய்பவர்களுக்கு நியாயமாக ஒரு விமர்சனம் என்பது இருக்க வேண்டும். மகளிர் உரிமை தொகை 1000. எதுக்குங்க பெண்களுக்கு 1000 ரூபா? அவங்க என்னங்க பண்ணுவாங்க? ஏங்க, ஒரு மாச காலமா ஒரே உணவை மூணே மூணு காய்கறிகளை வச்சு தொடர்ந்து செஞ்சு கொண்டு சாப்பிட்டு வச்சுட்டு இருக்கிற குடும்பத்தை கேட்டு பாருங்க, அந்த 1000 ரூபாய் எவ்வளவு உதவும்னு. அப்படிப்பட்ட ஒரு திட்டத்தை யாராவது விமர்சிச்சா யோசிச்சுட்டு சிந்திச்சுட்டு விமர்சிச்சு பாருங்க. 587 கல்லூரிகள்ல 133 கல்லூரிகள் அரசு உதவி கல்லூரிகள், 62 சுய அரசு கல்லூரிகள், அதுல 9 பல்கலைக்கழகங்கள். அதுல ஒரு மாணவனா ஒரு விதையா நான் இங்க உங்க முன்னாடி நிக்கிறேன். எந்த திட்டம் ஒரு நல்லாட்சின்னா என்னன்னா, அந்த திட்டத்தினுடைய பயனை அடைஞ்சு ஒரு பயனை உங்க முன்னாடி நிற்கும் போது தான் அது ஒரு நல்லாட்சிங்கிறது புரியும். அப்படி ஒரு நல்லாட்சியை விதைவிக்க நான் இங்க ஒரு பலனா வந்து நின்றுருக்கேன்.
தமிழ்நாட்டு வரலாற்றில் மொழியை காக்க முனைந்த தலைவர்கள் ஏராளமானோர். ஹிந்தி திணிப்புக்கு எதிராக 1937 ஒலித்த முதல் குரல் பேரறிஞர் அண்ணா அவர்களுடையது. அன்னைக்கு ஆரம்பிச்ச ஹிந்தி திணிப்புக்கு எதிரான அந்த போராட்டம் இன்னைக்கு வரைக்குமே தொடர்ந்துட்டு இருக்கு.
இந்தி திணிப்பை என்னைக்குமே எதிர்க்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வரலாற்றை பேச்சாளர்கள் பேசினதை இப்ப பார்க்கலாம்.
முதன் முதலில் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் 1938 ஆரம்பித்தது. முதலாவது ஹிந்தி எதிர்ப்பு போராட்டமான 1938ஆம் ஆண்டு அறிஞர் அண்ணா அவர்கள் நெல்லை சீமைக்கு வந்து ஒரு வார காலம் தங்கி இளைஞர்கள் நெஞ்சில் இருந்த தமிழ் மொழி உணர்வை தட்டி எழுப்பினார்.
அறிஞர் அண்ணாவின் பின்னால் இருந்த தமிழ்நாட்டு இளைஞர்கள் எல்லாம் மாங்குயில் கூவிடும் பூஞ்சோலை நம்மை மாட்ட நினைக்கும் சிறைச்சாலை என புரட்சி கனல் கக்கியதற்கு வித்திட்டது நம் தமிழகத்தின் நெல்லை சீமை. ஓடி வந்த ஹிந்தி பெண்ணே கேள், நீ தேடி வந்த கோடையுள்ள நாடு இது அல்லவே என புரட்சி கனல் கக்கினாரே நம் கலைஞர் அவர்கள். அவர் 1965ஆம் ஆண்டு நம் தாய்மொழியான தமிழுக்காக போராடி கைது செய்யப்பட்டார். தமிழ் என்பது ஒரு இனத்துடைய இரத்த ஓட்டம். மொழி இழந்து விட்டால் இனமும் அழிந்துவிடும். இவை இரண்டும் பின்னி பிணைந்தவை. தமிழ்ல என்ன இருக்குன்னு கேக்குறீங்களா? தமிழை காப்பாத்துறதுக்கு நம்ம கிட்ட ஒரு முக்கியமான கடமையும் பொறுப்பு இருக்கு. என்ன தெரியுங்களா? தத்தி தாதுதி தாதுதி தத்துதி துத்தித்த தைதுது தைதத்தா தாதுதி தித்தித்த தித்தித்த தாதுது தித்தித்த தெத்தாதோ தித்தித்த தாது. தகர வரிசையில உலக மொழியில இப்படி ஒரு கவிதை எங்கேயாச்சும் இருக்குங்களா? இந்த பொக்கிஷத்தை நம்ம காப்பாத்தணுமா இல்லைங்களா? மொழி என்பது ஒரு இனத்துடைய ரத்த ஓட்டம். மொழி அழிஞ்சிச்சுன்னா இந்த இனமும் இணைந்து அழிந்துவிடும். இவை இரண்டும் பின்னி பிணைந்தவை. ஆகவே பிற மொழியை எதிர்ப்பதில் உறுதியாக இருக்கிறோம். பிற மொழி மீதான வெறுப்பல்ல. ஒருவர் விரும்பினால் எத்தனை மொழி வேண்டாலும் கற்றுக்கொள்ளலாம். ஆனால் திணித்தால் எதையும் கற்றுக்கொள்ள மாட்டோம். நாமும் போராடுவோம் ஹிந்தி திணிப்பை எதிர்த்து. நம் தமிழகத்தையும் நம் தாய்மொழியான தமிழையும் தலை நிமிரச் செய்ய போராடுவோம்.
இந்தி திணிப்பு என்பது ஏதோ இன்று நேற்று தொடங்கியதல்ல. இது 1938ஆம் ஆண்டு அன்றைய சென்னை மாகாண முதலமைச்சராக இருந்த ராஜாஜி அவர்கள் மாணவர்களிடையே 6ஆம் வகுப்பு முதல் சுமார் 125 பள்ளிகளில் கட்டாய ஹிந்தி பாடத்தை திணிக்கிறார். அப்போது நீதி கட்சி தலைவராக இருந்த தந்தை பெரியார் அவர்கள் வெகுண்டெழுகிறார். நீதி கட்சியைச் சேர்ந்த தோழர்களும் திமுக அன்றைய தமிழர்களும் வெகுண்டு எழுந்து போராட்டத்தில் ஈடுபடுகின்றனர். போராட்டம் வெடிக்கின்றது. 1939ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் பலரும் கைது செய்து சிறையில் இருக்கிறார்கள். சிறையில் இருப்பவர்கள் போராட்டக்காரர்கள் மிகவும் துன்புறுத்தலுக்கு ஆளாகிறார்கள். அப்போது ஒரு இளைஞர் நடராசன் என்பவர் சிறையிலே இருக்கிறார். அவர் துன்புறுத்தப்பட்டு மிகவும் உணவின்றி தன் உடலில் வலியோடு இருக்கிறார். அப்போது அன்றைய காங்கிரஸ் அரசாங்கம் அவரிடையே ஒன்றை மட்டும் சொல்கிறது, நீ மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து விட்டு செல், உனக்கு மருத்துவ வசதி தருகிறோம், உனக்கு விடுதலை அளிக்கிறோம் என்று. அவர் ஒன்றும் புல்புல் பறவையிலே பறந்து வந்தவர் அல்ல. மானமுள்ள மரத்தமிழர் நடராசன் தன் இன்னுயிரை ஈத்து தமிழ் ஒளி காத்தவர் நடராசன். அதே ஆண்டு மார்ச் மாதம் தாளமுத்துவும் சிறையிலேயே மரணமடைகிறார்கள். இதனைத் தொடர்ந்து இந்த இரு மரணங்களை பார்த்து தமிழகம் முழுவதும் போராட்டம் வெடிக்கின்றது. இதே போன்றுதான் இப்போ போராட்டத்திலே தான் திருவாரூர் வீதிகளிலே தமிழ் கொடியை ஏந்தி கொண்டு ஓடி வந்த ஹிந்தி பெண்ணே கேள், நீ தேடி வந்த கோழையுள்ள நாடு இது அல்லவே என்று போர்பரணி பாடியவர் முத்தமிழறிஞர் டாக்டர் Kalaignar அவர்கள். அதனைத் தொடர்ந்து 1964ஆம் ஆண்டு மீண்டும் பக்தவச்சலம் அவர்கள் தமிழ்நாடு மும்மொழி கொள்கையை திணிக்க வைக்கிறார். அப்போதும் அவர்கள் வெகுண்டெழுந்து திமுக தலைவர் அவர்களும் அண்ணாவும் கலைஞரும் போராட்டத்தில் ஈடுபடுகின்றனர். அப்போது அரியலூர் மாவட்டம் கீழப்பழுவூரை சேர்ந்த சின்னசாமி திருச்சி ரயில் நிலையத்திலே தன் உயிரை தீட்டு மாட்டிக் கொள்கிறார். அந்த தீ, அவர் பற்றி வைத்த தீ தான் இன்று வரைக்கும் எரிந்து கொண்டிருக்கிறது.
சமூக நீதி தீப்பந்தத்தை தமிழ்நாட்டில் அணையாமல் காத்தவர் சமூக நீதி காவலர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் Kalaignar அவர்கள்.
பெரியார் அண்ணாவோட கனவான சுயமரியாதை தமிழ்நாட்டை உருவாக்க தன் வாழ்நாள் முழுவதும் போராடியவர் தான் முத்தமிழறிஞர் Kalaignar. அவருடைய சுயமரியாதை பயணத்தையும் அவர் தமிழ்நாட்டில் படைச்ச சமூக நீதி வரலாற்றையும் பேச்சாளர்கள் பேசினதை இப்ப பார்க்கலாம்.
சமூக நீதிக்கு ஏன் ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கும் காவலராக விளங்கியவர் நமதையா Kalaignar அவர்கள் என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதைவிட முக்கியமாக ஒரு காலகட்டத்தில் கோவிலுக்கு வெளியே நின்றாவது இறைவனை பார்த்துவிட மாட்டோமா என்று ஏங்கியவர்களை அந்த கோவிலின் கருவறைக்குள்ளேயே செல்ல வைத்து இறைவனுக்கு பாலபிஷேகம் செய்து பட்டாடை உடுத்த வைத்த தன்னிகரற்ற தலைமகன் நமதையா Kalaignar கருணாநிதி அவர்கள் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதைவிட குறிப்பாக தாழ்த்தப்பட்டவர்கள் நீதிக்காக போராடி கொண்டிருந்த காலத்தில் அதே தாழ்த்தப்பட்டரை நீதிபதியாக்கியவர் நமதையா Kalaignar அவர்கள். இதைவிட குறிப்பாக இப்பேற்பட்ட Kalaignar அவர்கள் இன்றைய காலகட்டத்தில் அன்றைக்கு வாழ்ந்த மக்கள் தந்தையே தன் மகளுக்கு தன் சொத்தில் உரிமையை மறுக்கின்ற பொழுது ஒட்டுமொத்த பெண்களுக்கும் ஒற்றை தந்தையாக விளங்கி சொத்தில் மட்டுமல்ல கல்வியிலும் பொருளாதாரத்திலும் வேலை வாய்ப்பிலும் ஏன் அரசியலிலும் அவர்களுக்கான உரிமையை பெற்றுத்தந்த தன்னிகரற்ற தலைமகன் நமதையா Kalaignar அவர்கள். இப்பேற்பட்ட கலைஞரை நான் சமூக நீதியின் காவலர் என்ற ஒற்றை வட்டத்துக்குள் சுருக்க விரும்பவில்லை. அதற்கு மாறாக நான் சொல்வேன் கலைஞரை சமூக நீதியின் தந்தை என்று.
பேச்சை மூச்சாக கொண்ட மாபெரும் இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். தொண்டர்களை திரள செய்தது பேரறிஞர் அண்ணாவின் அறிவு பேச்சு. மக்களை கவர்ந்தெழுத்தது கலைஞரின் தமிழ் பேச்சு. சமூக நீதியை இன்றும் பேசி வருகிறது நம் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் சுயமரியாதை பேச்சு.
சமூக விரோதிகளுக்கு சிம்ம சொப்பனமா இருக்கு உதயநிதி அவர்களுடைய நெருப்பு பேச்சு. இப்படி பேசி பேசி வளர்ந்த இயக்கமான திமுகவை பத்தி பேச்சாளர்கள் என்ன பேசினாங்க அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம்.
1953 குலக்கல்வி திட்டத்தின் கேடுகளை மக்களிடம் விளக்கி பேசியதால் தான் இன்று நீ எந்த குடும்பத்திலிருந்து வந்தாலும், எந்த பின்னணியிலிருந்து வந்தாலும், எந்த சாதியை சேர்ந்தவராக இருந்தாலும் நீ விரும்பிய படிப்பை படிக்கலாம், நீ விரும்பிய தொழிலை செய்யலாம் என்ற நிலை இன்று வந்துள்ளது என்று சொன்னால் அதற்கான விதை இந்த இயக்கத்தால் போடப்பட்டது.
1966 சொற்பொழிவை நடத்தி மட்டும் 10 லட்சம் ரூபாய் நிதி திரட்டி கழகத்தின் பொருளாளராக அறிஞர் அண்ணாவிடம் ஒப்படைத்து பாராட்டு பெற்றார். 1966 10 லட்சத்தின் மதிப்பு என்ன என்பது இன்று உங்களுக்கு நன்கு தெரிந்திருக்கும். அது வெறும் பேச்சுக்காக திரண்ட பணம் அல்ல. பேசிய பேச்சில் உண்மை இருந்ததாலும், பேசிய பேச்சில் நியாயம் இருந்ததாலும், பேசியவர் மீது அளவற்ற நம்பிக்கை இருந்ததாலும் திரண்ட பணம் அது. விவேகம் என்னும் வெள்ளி முளைத்து சாதி மதப்பித்து என்னும் சனி தொலைந்தால்தான் சமத்துவம் என்ற ஞாயிறு பிறக்கும் என்று அவர் பேசி செல்லவில்லை. சமத்துவ புறங்களை ஏற்படுத்தி பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற வள்ளுவரின் வரிகளை உண்மையாக்கி காட்டினார். வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்க வேண்டும் என்று அவர் பேசி செல்லவில்லை. தமிழை செம்மொழியாக அறிவித்து தமிழனையும் தமிழையும் தரணி போற்ற தலை நிமிரச் செய்தவர் நமது தலைவர் Kalaignar அவர்கள். விதவையை கைம்பெண் என்றும், மூன்றாம் பாலினத்தவரை திருநங்கை என்றும், உடல் ஊனமுற்றோரை மாற்றுத்திறனாளிகள் என்றும் மரியாதையோடு பேசுங்கள் என்று பேச கற்றுக் கொடுத்த இயக்கம் இந்த இயக்கம். இப்படியெல்லாம் பேசிய இயக்கம் ஒரு கட்டத்தில் மட்டும் அமைதியை தழுவியது. எப்போது என்று தெரியுமா? கட்டங்கள் சரியில்லை என்று சொன்னபோது அந்த கட்டங்களிடத்தில் பதில் உரைக்காமல் தன் கடின உழைப்பாலும் சீரிய சிந்தனையாலும் தமிழ்நாட்டு மீது மக்கள் மீது கொண்ட அளவற்ற அக்கறையாலும் பேச வேண்டிய இடத்தில் பேசினார் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற நான் என முதல்வராக. இவரை விட ஒரு தன்னம்பிக்கையாளரை இந்த தலைமுறை பார்த்து விட போகிறது.
திருக்குவளையில் பிறந்து திக்கெட்டும் திராவிடத்தின் விழுதுகளை பரப்பிய ஆலமரம் முத்தமிழறிஞர் டாக்டர் Kalaignar அவர்கள். தன் எழுத்துக்களின் மூலம் இந்தியாவின் மாபெரும் தலைவராக உயர்ந்தவர் Kalaignar அவர்கள்.
இந்தியாவுடைய உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை சொல்லி இருக்கிறது. அந்த தீர்ப்பின் சாராம்சம் என்னவென்று சொன்னால், உச்ச நீதிமன்றம் சொல்கிறது, உள்ளொதுக்கீட்டை தருவதற்கு மாநில அரசுகளுக்கு அதிகாரம் இருக்கிறது, உள்ளொதுக்கீடு தந்த மாநில அரசாங்கங்களுடைய அந்த ஆணை செல்லும் என்ற தீர்ப்பை ஒன்றிய அரசாங்கம் உச்ச நீதிமன்றமும் தந்திருக்கிறது என்று சொன்னால், 2000 ஆண்டுகளாக சாதியின் பெயரால் கல்வி மறுக்கப்பட்டு, பொருளாதார உரிமைகள் மறுக்கப்பட்டு, சமூக உரிமைகள் மறுக்கப்பட்டிருந்தவர்களுக்கு எந்த சாதியின் பெயரால் அவர்கள் உரிமை மறுக்கப்பட்டதோ அந்த சாதியின் பெயராலேயே அவர்கள் இழந்த உரிமைகள் கிடைக்க வேண்டும் என்பதற்காக இடஒதுக்கீட்டு கொள்கையை சமூக நீதி சக்திகள் தூக்கி பிடித்தோம். சாது மகராஜ் காலம் தொடங்கி தமிழ்நாட்டில் நீதி கட்சி ஆட்சி தொடங்கி இங்கே வகுப்புரிமை மெல்ல மெல்ல வளர்ந்து இடஒதுக்கீட்டு கொள்கையாகி மாறியது. இங்கே இடஒதுக்கீட்டு கொள்கை நடைமுறைக்கு வந்ததற்கு பின்னாலும் பட்டியலினத்திலே இருக்கக்கூடிய விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இடஒதுக்கீடு போய் சேரவில்லை என்ற காரணத்திற்காக பட்டியலினத்திலே இருக்கக்கூடிய மலத்தை கையால் அள்ளக்கூடிய அந்த சகோதரர் வீட்டு பிள்ளைகளும் அரசு அதிகாரிகள் ஆக வேண்டும் என்ற நோக்கத்தில் தலைவர் Kalaignar உள்ளொதுக்கீட்டை கொண்டு வந்து மலமல்லுவர் பிள்ளையும் அரசு அதிகாரி ஆக வேண்டும் என்பதற்காக 3% உள்ளொதுக்கீட்டை கொண்டு வந்தார். அந்த உள்ளொதுக்கீட்டு மசோதாவை நிறைவேற்ற வேண்டும், சட்டமன்றத்திற்கு போக வேண்டும். தலைவர் கலைஞருக்கு உடல்நிலை சரியில்லை, காவேரி மருத்துவமனையில் இருக்கிறார். இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அன்றைக்கு தமிழ்நாட்டுடைய உள்துறை அமைச்சர். அவர் அந்த மசோதாவை முன்மொழிகிறார். மசோதா வெற்றியேறுகிறது. தலைவர் கலைஞரிடத்திலே கேட்கிறார்கள், ஐயா இந்த மசோதா நிறைவேறி இருக்கிறது, இதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்று கேட்கிறார்கள். தலைவர் கலைஞர் சொன்னார், மலமல்லுவர்களுக்காக நிறைவேற்றப்பட்டிருக்கக்கூடிய இந்த மசோதா என் தலையிலே வைத்து கூத்தாடக்கூடிய அளவுக்கு மகிழ்ச்சியில் திளைத்திருக்கிறேன் என்று சொன்னார். இன்றைக்கு 2009 அவர் போட்ட விதையை இந்த 2024 யாராலும் வீழ்த்திவிட முடியாத கட்டத்திலே நிறுத்தி வைத்திருக்கிறார். அதனால்தான் அவர் சமூக நீதி காவலராக தொடர்ந்து கொண்டிருக்கிறார். யோசித்து பாருங்கள், அனைத்து ஜாதி அர்ச்சகர் சட்டம் என்ன சொல்கிறது? என்னை போன்ற கடவுள் மறுப்பாளர்கள் கோயிலுக்குள் போக வேண்டும் என்று சொல்கிறதா? இல்லை. யாரெல்லாம் உள்ளன்போடு கடவுளை வணங்குகிறார்களோ, யாரெல்லாம் முறையாக மந்திரம் படித்திருக்கிறார்களோ, யாரெல்லாம் முறையாக தேர்வெழுதி தேர்ச்சி பெற்றிருக்கிறார்களோ அவர்களெல்லாம் கருவறையிலே நுழைந்து தீட்சை பெற்று அவர்கள் பூஜை செய்வதற்கான உரிமையை தான் அனைத்து ஜாதி அர்ச்சக சட்டம் கோருகிறது. தந்தை பெரியார் தன்னுடைய இறுதி கூட்டத்தில் சொல்கிறார், என் நெஞ்சில் தைத்த முள்ளாக இருக்கிறது, இன்னும் அனைத்து ஜாதி அர்ச்சக சட்டம் நிறைவேறவில்லை என்று சொல்கிறார். கலைஞர் ஓடோடி போனார், பெரியார் திடலுக்கு போனார். பெரியார் கருவறை நுழைவு போராட்டத்தை 71 அறிவித்த போது போனார். எந்த காமராசரை முதலமைச்சராக்க பாடுபட்டாரோ அந்த காமராஜர் ஆட்சியில் பெரியார் கைது செய்யப்பட்ட அவல நிலை வந்தது. ஆனால் தலைவர் கலைஞர் சொன்னார், ஐயா என்னுடைய ஆட்சியில் உங்களை கைது செய்வதா, என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுங்கள், நான் செய்து முடிக்கிறேன் என்று சொல்லி அன்றைக்கு பரம்பரையாக அர்ச்சகராகும் அந்த சட்டத்திலே திருத்தம் கொண்டு வந்தார். 2006 அவர் ஆட்சி காலத்தில் அனைத்து சாதி பிள்ளைகளும் அர்ச்சகராவதற்கான பள்ளிகளை திறந்தார். 50 ஆண்டு கால சமூக நீதி போராட்டத்திற்கு பின்னால் இன்றைக்கு திராவிட மாடல் அரசாங்கம், நம்முடைய திராவிட மாடல் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் 2000 ஆண்டு கருவறை தீண்டாமை உரைத்து எல்லா சாதி மக்களும் கருவறை நுழைவதற்கான உரிமையை பெற்று தந்திருக்கிறார். இதற்கெல்லாம் விதையமைத்தவர் சமூக நீதி காவலர் தலைவர் கலைஞர் என்பதை என்று மறவோம்.
பெரியாரிடம் பகுத்தறிவை பயின்றவர், அண்ணாவிடம் அரசியல் அடிச்சுவற்றை அறிந்தவர், தமிழ்நாட்டின் தன்னிகரற்ற சமூக நீதி தலைவராக தடம் பதித்த முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரை பத்தி பேச்சாளர்கள் என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம்.
என் உயிரிலும் மேலான உடன்பிறப்புக்கிளே என்ற கலைஞரின் காந்த குரல் கேட்டு மயங்காதோர் ஒருவர் கூட கிடையாது. தமிழ் மீது உள்ள அன்பால், பற்றால், பாசத்தால் தமிழ் காத்து தமிழரின் நலம் காக்கும் தொண்டனுக்கு தொண்டனாகிய நான் மனம் கவழும் தமிழே, மனம் கவரும் தாயே, இன்ப மொழியே, அன்பு விழியே, உன்னை போற்றி புகழ்வதன்றி வேறு பணி எனக்கில்லை என்று மனம் நெகிழ்ந்து சொல்வார் கலைஞர். கோவிலில் குழப்பம் விளைவித்தேன் கோயில் கூடாது என்பதற்காக அல்ல, கோயில் கொடியவர்களின் கூடாரம் ஆகிவிடக் கூடாது என்பதற்காகத்தான் என்ற வரிகளை பேசியதற்காகட்டும், அல்லது விதவை என்ற சொல்லில் கூட பொட்டில்லையே என்று கேட்டவர்களுக்கு கைம்பெண் என்று எழுதி பாருங்கள், ஒன்றுக்கு இரண்டு பொட்டிருக்கும் என்று பெண்ணியம் பேசியதிலாகட்டும், கலைஞர் என்றும் என் தலைவர்தான்.
1960களில் தங்களுடைய பேச்சாற்றலை வெளிப்படுத்துவதற்கு திரைத்துறையே சிறந்த வாய்ப்பாக அமைந்திருந்தது. அதை சரியாக பயன்படுத்திக் கொண்ட என் தலைவர் கலைஞர் பாமரனுக்கும் புரியும் வகையில் வசனங்களை அமைத்து திராவிடத்தை வளர்த்தார். அதில் குறிப்பாக பகுத்தறிவு பேச பராசக்தி ராஜகுமாரி மலைக்கள்ளன் என்றால் மணமகள் ராஜா ராணி பாசப்பறவைகள் போன்றவை பெண்ணுரிமை பற்றி பெருமையாக பேசின. இலக்கியத்திற்கு அபிமன்யு பூம்புகார் போன்றவை என்றால் பணம் நாம் மருதநாட்டு இளவரசி போன்றவை சமூக முன்னேற்றத்திற்காக பேசின. அவருடைய வசனங்கள் அனைத்துமே கேட்போரை மெய்சிலிர்க்க வைக்கும்.
புத்தகத்தில் உலகை படித்தால் அறிவு செழிக்கும், உலகத்தையே புத்தகமாய் படித்தால் அனுபவம் தழைக்கும் என்ற முத்தமிழ் அறிஞரின் வார்த்தைகள் மெய் சிலிர்க்க வைக்கின்றன. வான்புகழ் கொண்ட வள்ளுவத்தை வாழ்வியலாக்கிக் கொண்ட திருக்குவளை தமிழ், அண்ணாவின் அறிவுச் சுவடுகள், பெரியாரின் கூர்மை இவற்றை உருக்கி ஊற்றி எடுத்த ஒரு முத்தமிழ் பேழை. தமிழுக்கும் தமிழர்களுக்கும் கிடைத்த ஆறாம் திணையின் அதிசயம் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்கள். எதையும் தாங்கும் இதயம் கொண்ட கலைஞர் அவர்களுக்கு வேண்டப்பட்டவர்கள் வேண்டப்படாதவர்கள் என்று எவரும் இல்லை. சக மனிதர்களையும் சமமாக கருதியவர். ஆண்டவன் படைப்பில் அனைவரும் சமமெனில் உயர்ந்த சாதியினருக்கு மட்டும் தங்கத்தால் மூளை செய்தானா, தாழ்ந்த சாதியினருக்கு மட்டும் களிமண்ணால் மூளை செய்து விட்டானா என்ற அவருடைய கேள்வி சாதி செருக்கை கிரீடமாக அணிந்தவர்களை வாயடைக்கச் செய்தது. சமத்துவபுரம் எனும் இடத்தில் அனைத்து சாதியினரும் ஒன்றாக சமமாக வேறுபாடின்றி வாழ வேண்டும் என்று திட்டத்தை முதன் முதலில் கொண்டு வந்தவர். சாதி ஒழிய வேண்டும் என்று ஊரெல்லாம் பேசியவர் பெரியார். தமிழ் மண்ணில் சாதியின் பரப்பளவை தன் கட்டுரைகளில் எழுதி காட்டியவர் அறிஞர் அண்ணா. ஆனால் அந்த சரித்திர பிழையை சரி செய்வதற்கு முயற்சித்தவர் டாக்டர் கருணாநிதி ஐயா. கலப்பு திருமணங்களுக்கு தங்க விருதுகள் தந்து ஊக்குவித்தவர். ஏழை குழந்தைகளின் கல்வி நலனுக்காக கல்வி ஊக்கத்தொகை, நலிந்தோருக்கான நிதியுதவி என வாரி வழங்கிய வள்ளல். 1970இல் தி.நகர் காவல் நிலையத்தை ஒட்டி தொழுகைக்காக இடம் ஒதுக்குவதாக உறுதியளிக்கப்பட்ட இடத்தில் ஒரே இரவில் வெளிப்பட்ட விநாயகர் சிலையை முன்னிலைப்படுத்தி ஒரு பிரிவினர் கோவில் கட்டும் எண்ணத்துடன் அந்த நிலத்தின் மீது உரிமை கோரத் தொடங்கினர். நிலைமை கட்டுக்கடங்காமல் போகும் அபாயம் ஏற்பட்டதால் சமயோசிதமாக செயல்பட்ட கலைஞரையா அந்த இடத்தில் இருந்த சிலையை அகற்ற வேண்டும் என்ற ஆணை பிறப்பித்தார்.
தெற்கே உதித்த சுயமரியாதை சூரியன் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். தமிழர்கள் தன்மானத்துடன் தலை நிமிர வாழ்நாள் முழுவதும் உழைத்த ஒப்பற்ற தலைவர் அவர்.
அடிமைத்தனம், மூட நம்பிக்கைகளை ஒழித்து அறிவியல் ரீதியான திட்டங்களை வகுத்தவர் கலைஞர். உலக அரங்குல தமிழர்களுடைய பெருமையை கொண்டு சேர்த்த கலைஞரை பத்தி மானமிகு சுயமரியாதைக்காரர் கலைஞர் என்ற தலைப்புல பேச்சாளர்கள் பேசினதை இப்ப பார்க்கலாம்.
திராவிட இலக்கியத்திற்கு விதை விதைத்தவர் தந்தை பெரியார். அதை நாற்றாக பாதுகாத்தவர் அண்ணா, மரமாக வளர்த்தவர் கலைஞர். அரசியல் மட்டுமின்றி எழுத்து, பேச்சு, சினிமா, திரைக்கதை, இலக்கியம் என அனைத்திலும் பன்முக திறமைகளை தன்னாகத்தோடு கொண்டவர். தமிழ்நாட்டிற்கு கிடைத்த நல்முத்து. தலைவா, நீ புலவன் பட்டம் பெறவில்லை, புலமையில் யாருக்கும் நிகரில்லை. உன் பராசக்தி வசனமோ பார்முழுக்க சென்றதையா, உன் மனோகரா வசனமோ மனம் நெகிழச் செய்ததையா. ஈரடி வெண்பாவில் உலகையாண்ட வள்ளுவனுக்கு சமுத்திரத்திலே சிலை வைத்து சாகசம் படைத்தவனே, சிறுகதை எழுதி தமிழை சீர வைத்தவன் நீ, வசனங்கள் எழுதி தமிழை வாழ வைத்தவன் நீ. சங்கத் தமிழும் உன்னை வாழ்த்தி செல்லும், கன்னித் தமிழும் உன்மேல் காதல் கொள்ளும். சங்க தமிழுக்கு உரை எழுதி சரித்திரம் படைத்ததனால் தலைவா நீ இயற்தமிழாவாய். எதுகை மோனைகளில் உனது வரி மயக்கம் தந்ததனால் தலைவா நீ இசைத்தமிழாவாய். உன் தமிழும் முன்னாவை முத்தமிட்டதால் தித்திக்கும் செங்கரும்பாய் உன் செந்தமிழ் இனிக்குதையா.
மானமிகு சுயமரியாதைக்காரர் கலைஞர். ஒரு முறை பத்திரிகையாளர்கள் சந்திக்கும் போது கலைஞரிடத்திலே கேட்டார்களாம், உங்களை பற்றி சுருக்கமாக சொல்லுங்கள் என்று. கலைஞர் கூடியிருந்தவர்களெல்லாம் நினைத்தார்களாம், 80 ஆண்டு காலத்திற்கு இவர் பொது வாழ்வை சொல்வார் என்று. 5 முறை முதலமைச்சராக இருந்தாரே அதை பற்றி சொல்வார்கள் என்று, இவர் இலக்கியத்தை பற்றி சொல்வார்கள் என்று. கலைஞர் சொன்னார், நான் மானமிகு சுயமரியாதைக்காரன் என்று சொன்னார். சுயமரியாதை என்றால் என்ன? அனைவருக்கும் அனைத்தும். சுயமரியாதையினுடைய தத்துவம் என்ன? எனக்கு என் சுயமரியாதை எப்படி முக்கியமோ அதே போல எனக்கு எதிரானவனினுடைய சுயமரியாதையை காப்பதுதான் சுயமரியாதைக்காரனினுடைய முக்கியம். தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் ஆட்சியிலே இருக்கும்போது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் சுயமரியாதைக்காரராகவே வாழ்ந்தார்கள் என்பதற்கு அடையாளம்தான் கீழானவனும் இல்லை எவனும் எனக்கு மேலானவனும் இல்லை என்று ஆட்சி செய்த தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் என்பதை மறந்துவிடக்கூடாது. அருமை மாணவ செல்வங்களே, தலைவர் கலைஞர் அவர்கள் தந்தை பெரியார் இறக்கும் போது தந்தை பெரியாரின் இரங்கல் பாய் எழுதினார்கள், சுற்றுப்பயணத்தை முடித்து கொண்டார் என்று. ஆமாம், அந்த பெரியாருக்கு இறுதி அஞ்சலி செலுத்தும் போது அதிகாரிகளை அழைத்து அன்றைக்கு தலைமை செயலாளராக இருந்த சபாநாயகத்தை அழைத்து கேட்டபோது சபாநாயகர் சொன்னார், அவர் இந்திய அரசு பணியில் இல்லாத நாள் அவருக்கு அரசு மரியாதை செலுத்த முடியாது என்று சொன்னபோது பெரியார் சொன்னார், நான் மானமிகு சுயமரியாதைக்காரன், எனக்கு பதவி முக்கியம் அல்ல, லட்சியம்தான் முக்கியம் என்பதற்காக இந்த ஆட்சியை இழந்தாலும் பரவாயில்லை, தன்னை வளர்த்தி ஆளாக்கிய அறிவாசான் தந்தை பெரியாருக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அரசு மரியாதை செலுத்தப்படும் என்று சொன்ன தலைவர் தான் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது.
தமிழ்நாட்டை செதுக்கிய மாபெரும் திராவிட வரலாற்றை புரட்டி பார்த்தது போல் இருந்தது இன்று பேசிய பேச்சாளர்களின் பேச்சுக்கள்.
மீண்டும் அடுத்த என் உயிரினும் மேலான பேச்சு போட்டி நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
வணக்கம்.